ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சொத்து வரி ரசீது பயன்கள், சலுகைகள் மற்றும் முழு விலக்கு விபரத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொத்து வரி என்பது மாநகராட்சி, நகராட்சி அல்லது பேரூராட்சி எல்லைக்குள் உள்ள வீடு, நிலம், வணிக வளாகம் போன்ற அசையா சொத்துக்களின் உரிமையாளர்கள் கட்டாயமாக செலுத்த வேண்டிய வரியாகும். தமிழ்நாடு மாநிலத்தில் இந்த வருவாயை உள்ளாட்சி அமைப்புகளின் முக்கிய நிதி ஆதாரமாக இருந்து தெருவிளக்குகள் பராமரிப்பு, குப்பை அகற்றுதல், சாலை சீரமைப்பு, மழைநீர் வடிகால் அமைப்பு, பூங்கா பராமரிப்பு போன்ற அடிப்படை சேவைகளை வழங்க உதவுகிறது. சொத்தின் பரப்பளவு, பயன்பாடு மற்றும் அமைவிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் வரி கணக்கிடப்படுகிறது. வரி செலுத்தியதற்கான அதிகாரப்பூர்வ சான்றாக வழங்கப்படும் ரசீது சொத்து உரிமை நிரூபணம், மின்சாரம் மற்றும் குடிநீர் இணைப்பு பெறுதல் போன்ற பல்வேறு தேவைகளுக்கு முக்கிய ஆவணமாகும். பல உள்ளாட்சி அமைப்புகள் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முழு தொகையை செலுத்துவோருக்கு சலுகை வழங்குவதோடு தாமதமான கட்டணங்களுக்கு அபராதமும் விதிக்கின்றன. கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் உள்ளிட்ட நகராட்சிகளில் ஆன்லைன் வசதியின் மூலம் வீட்டிலிருந்தே வரி செலுத்தி ரசீதை பதிவிறக்கம் செய்யும் வசதி உள்ளது. மேலும் முன்னாள் இராணுவத்தினர், போரில் காயமடைந்தவர்கள் மற்றும் அவர்களின் விதவைகள் போன்றோருக்கு சொந்த குடியிருப்பு வீடுகளுக்கு முழு வரி விலக்கு வழங்கப்படுகிறது. சமீபத்தில் ஆறு சதவீத வரி உயர்வு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் இது நிரந்தர மாற்றமல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ வந்து சொத்து வரி வந்து ஆறு சதவீதம் வந்து உயர்த்தப்பட்டிருந்தாலும் அது வந்து தற்போது நடைமுறையில் இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ எலெக்ஷன் வருவதால் அது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. எலெக்ஷனுக்கு அப்புறம் கண்டா கட்டாயம் அது வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னு வந்து அதிகாரிகள் சர்க்கிளில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ சொத்து வரி ரசீது வந்து அதோட பயன்கள், சலுகைகள் மற்றும் அதெல்லாம் அது வாங்கினா என்னென்ன விலக்கு இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.